ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாளாச்சு. நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நானும் நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி welcome to Sastik illam. முதல் முதல்ல அந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லைங்க. ஒரு வாரமாகவே உடம்புக்கு சரியில்லை. எல்லோரும் கேட்டிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்னாச்சு உடம்புக்கு அப்படின்னு எல்லோரும் நல்லா விசாரிச்சிங்க. நல்லா விசாரித்த அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா என்னையும் கேட்குறதுக்கு ஆள் இருக்கிறாங்க, மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். எனக்கு வந்து வயிற்றுல தாங்க பிரச்சனை. ஹாஸ்பிட்டல் போனேன். ஒரு வாரம் ரொம்ப உடம்புக்கே முடியலை. இன்றைக்கி ஒரு ஸ்கேன் எடுத்தாங்க. ஸ்கேன் எடுத்ததில் கட்டி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது பெரிய ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் தெளிவாக சொல்லுவோம் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டாங்க. என்ன பண்ணுறது, எல்லாம் என்னோடய நேரம், நான் வாங்கி வந்த வரம். கடைசி வரைக்கும் சந்தோஷமாகவே இருக்கக்கூடாதுன்னு கடவுள் என்னோடய தலையில் எழுதியிருக்கிறவர். விதியை யாராலையும் பிடிக்க முடியுமா? அனுபவிச்சு தானே ஆகணும் எதுவாக இருந்தாலும். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ஒரு வாரம். என்னால் உட்கார முடியலை, வயிறு வலி பயங்கரமாக இருந்தது. என்ன சொல்ல, காலையில் நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சி போகணும். ப்ளட் டெஸ்ட்டு எழுதி கொடுத்துருக்குறாங்க. தைராய்டு டெஸ்ட்டு எடுக்கணுமா, அப்புறம் சுகர் இருக்குதா என்னென்னு டெஸ்ட் பண்ணணுமா, எல்லா டெஸ்ட்டுக்கும் என்னென்னமோ டெஸ்ட்டுக்கு எழுதி கொடுத்துருக்குறாங்க. நாளைக்கு காலையிலே போகணுங்க. இன்றைக்கி கூட பாருங்கள், காலையில் தாங்க போகணும். ஆனால் வீட்டுக்கு வரும்போது அஞ்சு மணி ஆச்சு. என்ன பண்ணுறது, பசங்களை கூட கூப்பிட்டு வர முடியல. என் பேத்தியை கூட பக்கத்து வீட்டுக்காரங்க தாங்க போய் கூப்பிட்டு வந்து அவங்க வீட்டில் வச்சுருந்தாங்க. என்னால் எவ்வளவு கஷ்டம்னு பாருங்கள் எங்கள் பிள்ளைங்களுக்கு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இதே மாதிரி பிரச்சனை தான் இருந்தது. நான் ஒரு வீடியோவில் கூட பேசியிருப்பேன், எங்கள் வீட்டுக்காரரை பற்றி பேசையில் கூட அந்த வீடியோவில் நான் பேசியிருப்பேன். இப்படி கஷ்டப்பட்டு தான் அப்பயும் ஸ்கேன் கஷ்டப்பட்டு நான் ரிப்போர்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அந்த ஸ்கேனு நான் எடுத்துகிட்டு வந்த நேரமே சரியில்லை. நான் எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போதே எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப உடம்புக்கு முடியாகி ஆளே போயிட்டார். அப்போ எனக்கு வந்த ஆபத்தை அவர் வாங்கிட்டு போயிட்டார். அதுதான் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அதோடு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் உடம்பு பரவாயில்லாம இருந்தது. நான் அப்படியே விட்டுட்டேன். லேசான வலி தானே, நமக்கு இருக்கிற கஷ்டத்தில் இதெல்லாம் எதுக்கு பிள்ளைங்க கிட்ட சொல்லிக்கிட்டு வருத்தப்படணும், அதுங்களையும் கஷ்டப்படுத்தணுமே அப்படின்னு வெளியே சொல்லாமலே இருந்துட்டேன். அதுதான் நான் செஞ்ச முதல் தப்பு. இனிமேல் யாராக இருந்தாலும் சரி, பெண்களாக பிறந்ததே நம்ம பாவம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொம்பளை பிள்ளைங்களால் வயிற்றுல வர்ற பிரச்சனைங்களெல்லாம் சந்திக்க முடியல. என்ன பண்ணுறது? அது ஒன்று தாங்க பெண்களாக பிறக்கிறது நம்ம பாவம்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், நான் சொல்லாமல் வச்சதுனால கட்டி அது இதுன்னு எனக்கு எதையோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் பாவம் தானேங்க. நம்மளால் அதுங்களும் பதறுதுங்க, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு. ஆனால் எனக்கு ஆறுதல் சொல்கிறாங்க, ஒன்றுமே இல்லை இதெல்லாம், இப்போல்லாம் இதெல்லாம் ஜகஜம், இப்போல்லாம் எவ்வளவோ வந்திருக்கு, பயப்படாதீங்க, தைரியமாக இருங்கன்னு எனக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு மனசானது நிம்மதியாகவே இருக்க முடியல. செலவுகளும் இருக்குல்லங்க. நம்மளவே பார்த்துக்கிட்டு இருந்தால் எப்படி சொல்லுங்கள்? இந்த ஆண்டவன் ஏன் என்னையை மட்டும் இப்படி சோதிக்கிறான்னு தெரியல. இப்படி நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இன்றைக்கி ஒருத்தன் எங்கள் பொண்ணு சேனலில் போய் என்னையை பற்றி கமெண்ட்டு தப்பு தப்பாக போட்டிருக்கான். உங்கள் அம்மா லைவ் போட்டு ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறான். ஏன் நேரடியாக ஒரிஜினல் ஐடி வச்சு என்கிட்ட வந்து கேட்க வேண்டியதுதானே? நான் என்னங்க ஏமாத்தினேன்? யாரை ஏமாத்தினேன்? என்னத்தாங்க நிறையா பேர் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு ஏமாற்றிட்டு போயிருக்கிறாங்க. நான் யாரை ஏமாத்தினேன்? இதெல்லாம் அவங்க இப்படி பேசலாமா சொல்லுங்கள்? நானே மனசு நொந்து நூலாகி போய் நான் உட்காந்துருக்குறேன். அவன் மட்டும் என் கையில் கிடச்சான். இந்த வீடியோ பார்த்துட்டு உண்மையிலே அவன் நல்ல பையனாக இருந்தால் அவன் வந்து எனக்கு பதில் சொல்லணும். எல்லாரும் நீங்கள் கேட்கணும், நான் என்ன யாரை என்ன ஏமாத்தினேன் அப்படின்னு. நான் அந்த கமெண்டை அழிக்காதீங்க, நம்ம வீடியோவில் போடுவோம், அந்த அந்த பேரை வச்சு நம்ம போடணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். அந்த பொண்ணு என்ன செஞ்சிச்சுன்னு தெரியல, வந்து என்கிட்ட சொல்லி வந்து வருத்தப்பட்டது. ஏம்மா உன்னைய பற்றி பேசுகிறான், அது என்னோடய சேனலில் வந்து அப்படின்னு. நான் இதை வந்து சொல்லலாமா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா என் சேனலில் வந்து பேசலை அவங்க. இருந்தாலும் என்னையை பற்றி எதுக்கு அடுத்தவங்க சேனலில் போய் பேசணும்னு சொல்லுங்கள். நான் அப்படி யாரங்க ஏமாத்தினேன்? நான் யாருக்கிட்ட லைவ் பேசி நான் யாரை ஏமாற்றி நான் என்ன வச்சேன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியும். அவன் என்னை வந்து அப்படி பேசிட்டு போயிருக்கான். அது அவன் ஒரிஜினல் பேரில் வரல, இதுலேருந்தே தெரியுது அவன் பிராடு அப்படின்னு. நானே நொந்து போய் உடம்புக்கு முடியாமல் இப்படி பல பிரச்சனைகளை நம்ம உடம்புல வச்சுக்கிட்டு வெளியும் சொல்ல முடியாமல் மெல்ல முடியாமல் நான் உட்காந்துருந்து இன்னைக்கு தாங்கம்மா ஹாஸ்பிட்டல் போய் பாதி உயிரை நான் குறைச்சிட்டு வந்திருக்கிறேன். என்னை பார்த்து அப்படி அவன் ஏங்க கேள்வி கேட்டுட்டு போனான்? அது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குதுங்க.
தயவு செஞ்சு யார் மனசையும் புண்படுத்தி பேசாதீங்க. உங்களுக்கு வீடியோ பார்க்க இஷ்டம் இல்லையா, வீடியோ தள்ளி விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு போகலாம். லைவுக்கு வர இஷ்டம் இல்லையா, நீங்கள் வராதீங்க தயவுசெய்து. உங்களை யாரையும் நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தலை. எனக்கு மனசுக்கு பிடிச்சவங்க, என்ன பிடிச்சவங்க இருக்கிறாங்க. அவங்க எனக்கு பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணால் அதுவே எனக்கு போதும். அதுக்காக யாரையும் தரக்குறைவாக எடுத்து பேசக்கூடாதுல்ல, சொல்லுங்கள். நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து நான் தெளிவாக இன்னொரு வீடியோ போடுறேங்க. அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஏதாவது யாரையாவது தப்பாக சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. நான் யாரையும் தப்பாக பேசலை, என்னை பேசினவங்கள தான் நான் சொல்கிறேன். பாய்.